வணக்கம் ஜோதிட நண்பர்களே, நான் ஜோதிடர் JJ. இப்போது இந்த பதிவில் சூரியன் செவ்வாய் இணைவு ஒரு ஜாதகத்தில் இருக்கும் பொழுது எந்த மாதிரி பலன்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். குறிப்பாக இது பெண்களோட ஜாதகத்தில் தான் அதிகமாக பாதிப்பை ஏற்படுத்துகிறத சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போது இதில் என்னென்னா, சூரியன் செவ்வாய் இணைவு எங்கே இருந்தாலும் பாதிப்பை ஏற்படுத்துமா, அதாவது முழுசாக வந்து பாதிப்பை கண்டிப்பாக ஏற்படுத்தி ஆகுமா அப்படின்னா அப்படிங்கிறது இல்லைங்க. 90% ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இணைவுகள், இந்த இணைவுன்னு இல்லை, இந்த தோஷம்னு இல்லைங்க, வேறு எந்த தோஷமாக இருந்தாலும் அந்த ஜாதக கட்டத்திலேயே அதை சரி செஞ்சுக்கிற அமைப்பு இருக்கும். அது எப்படி அந்த சரி செஞ்சுக்கிற அமைப்பு இருக்குது, அதாவது அந்த தோஷ நிவர்த்தி எப்படி ஆகும் அப்படின்னு கேட்டால், இப்போது குரு எடுத்துக்கோங்க. குரு வந்து முழு சுபர், முதல் சுபர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த குருவோட பார்வை இந்த கிரக இணைவுக்கு ஏற்படும் பொழுது, அதாவது இந்த செவ்வாய் சூரியன் இணைவுக்கு ஏற்படும் பொழுது இந்த தோஷம் சரியாகும். சரிங்களா? ஓகே. இப்போது வேறு ஏதாவது முறைகளில் இந்த தோஷங்கள் சரியாகுமா அப்படின்னு கேட்டால் அதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஒன்றும் இல்லை. இப்போது அந்த ஒவ்வொரு ஜாதக கட்டத்துலையும் பார்த்திங்கன்னா சூரியன் செவ்வாய் இந்த இரண்டு கிரகங்களுக்கும் வந்துட்டு சொந்த வீடு, அதாவது ஆட்சி வீடு இருக்குது, உச்ச வீடு இருக்குது. சூரியனுக்கு ஆட்சி வீடு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிம்மம், உச்ச வீடு மேசம். அதே போல் செவ்வாய்க்கு ஆட்சி வீடு மேசம், உச்ச வீடு மகரம். இன்னொரு ஆட்சி வீடு இருக்குது, அது வந்து விருச்சிகம். சரிங்களா? இந்த இடங்களில் இந்த கிரக இணைவு இருக்கும் பொழுது, அதாவது செவ்வாயும் சூரியனும் இணைந்திருக்கும் பொழுது இது பாதிப்புகளை ஏற்படுத்துறது இல்லைங்க. இது ஏன் அப்படின்னா, அந்த கிரகங்கள் அதோட ஆட்சி வீட்டில் இருக்கும் பொழுது அதோட சுய தன்மைகளை இழப்பதில்லை. அது ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அவங்கவுங்க வீட்டில் இருக்கும் பொழுது அவங்கவுங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. இன்னொரு கிரகம் வந்து அதிகமான பாதிப்பை ஏற்படுத்துவதில்லை. அப்படிங்கிறப்போ அதோட தன்மை, இயல்பான தன்மை மாறாமல் இருக்குது. அதனால் அந்த பாதிப்புகள் ஏற்படுறதில்லைங்க. சரி, எந்த டைமில் வந்து இது பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சொந்த வீடுகளில் இந்த கிரகங்கள் இல்லாமல் சூரியனும் செவ்வாயும் 17 டிகிரிக்குள்ளே நெருக்கமாக இணைந்து அஸ்தங்கதமாயிரும். செவ்வாய் அஸ்தங்கதமாயிரும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பாவர்கள்னு சொல்லப்படுற சனி, ராகு இந்த மாதிரி கிரகங்களோட சம்மந்தமும் ஏற்படுறப்போ வேறு சுபரோட பார்வை இல்லாத சமயத்தில் இந்த பாதிப்புகள் ஏற்படலாம். இதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மி தாங்க. ஏதோ ஒரு வகையில் வந்து அது பரிகாரம் ஆயிருக்கும். ஒரு 10% பேருக்கு வந்துட்டு இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கலாம்.
சூரியன் வந்து ஆன்மாவை குறிக்கிற கிரகம், செவ்வாய் வந்து ஆற்றல், வேகம், தைரியம், ரத்தம் இதையெல்லாம் கொடுக்குற கிரகம். சரிங்களா? அப்போது இந்த ரெண்டு கிரகங்களும் இணையும் பொழுது அவங்க ரொம்ப ஒரு வேகமான ஆளாக இருப்பாங்க. அதாவது வேகமான ஆள்னா அது குறிப்பிட்ட அந்த டிகிரி சொன்னேன் இல்லைங்களா, அந்த டிகிரியை தள்ளி இருக்கும் பொழுது, அதாவது 17 டிகிரி தாண்டி ரெண்டு கிரகங்கள் இணைவில் இருக்கும் பொழுது அவர்கள் மிகச்சிறந்த தலைவர்களாக, நல்ல தைரியசாலிகளாக இருப்பாங்க. ஆனால் இந்த கிரக இணைவுகள் வந்து அந்த 17 டிகிரி உள்ள இணையும் பொழுது எல்லாமே வந்துட்டு அவங்களுக்கு அவசர அவசரமாக செஞ்சு ஏதோ ஒரு சிக்கலை மாட்டிக்க வேண்டாங்க. அதாவது யோசிக்காமல் ஒரு செயலை இறங்கி அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஏதோ ஒரு சிக்கலை மாட்டிக்கிற ஆளுகளை பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் சூரியனோட இணைவு கூட பாவர்கள் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிற அமைப்பில் இருப்பாங்க, அவங்க அமைப்பில் இருப்பாங்க. இதுபோக இந்த செவ்வாய் சூரியனும் இணையும் பொழுது, மிக நெருக்கமாக இணையும் பொழுது ரத்தத்தில் வந்துட்டு சில மாற்றங்கள் உண்டாகுது. இப்போது இந்த பெண்ணோட ஆண் வந்து இணையும் பொழுது அந்த ஆணுக்கும் சில மாற்றங்கள் உடல் ரீதியாக உண்டாகுது. இதுதான் இதோட பாதிப்பு தான் நம்ம அந்த விளைவுகளாக நமக்கு தெரியும். எப்படி அப்படின்னா, உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, ஏதோ ஒரு வகையில் பிரிவை கொடுக்கறது, இதெல்லாம் வந்துட்டு நடக்கும். சரி, இப்போது இது மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சூரியன் செவ்வாய் இணைவுள்ள ஜாதிகள் பார்த்திங்கன்னா மாங்கல்யம் வந்து மருமாங்கல்யம் கட்டியிருப்பாங்க. அது எப்படின்னா, ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்களே கோயிலில் வேண்டிக்கிறதோ, இல்லை பண சிரமத்திற்காகவோ, வேறு ஏதோ காரணத்துக்காகவோ அவங்க வந்து மருமங்கல்யம் வந்து கட்டியிருப்பாங்க. இந்த அமைப்பு வந்து நிறைய பேருக்கு நம்மளே பார்த்துருப்போம், நீங்களும் பார்த்துருப்பீங்க, இதெல்லாம் நடந்திருக்கும். ஸோ இப்போ இந்த சுபர் பார்வை, அதாவது குருவோட பார்வை, அப்புறம் இந்த கிரகங்கள் வந்து சொந்த வீட்டில் இருக்கும் பொழுது இந்த தன்மைகள் 90% அதாவது தோஷங்களை கொடுப்பதில்லை. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். சும்மா தோஷம்னு சொல்லிட்டு ரொம்பவும் பயப்பட வேண்டியதில்லை. இந்த இணைவுகள் அந்த தோஷத்தை சரி செய்யும். சரிங்களா? ஓகே. அதே போல் இந்த செவ்வாய் 2, 4, 7, 8, 12 இந்த இடத்துல இருக்கும்போது தோஷம்னு சொல்கிறோம். அது வந்து தோஷத்திற்கான காரணங்கள் உடலியல் ரீதியாக சில மாற்றங்களை உண்டு பண்ணும். அதே போல் அவங்களோட கேரக்டர் வைஸில், அதாவது குணத்துலேயும் வந்துட்டு சில மாறுதல்களை உண்டு பண்ணும். அதாவது 4ஆம் இடத்துல இப்போ செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஜாதகம் இருக்குது, அவங்களோட தாயாரோட குணத்தில் அந்த குணம், அதாவது கோபம், இதெல்லாம் வந்து அவங்க அம்மாவுக்கு இருக்கும், அந்த குணம் வந்து பிரதிபலிக்கும். அதே மாதிரி 7ங்கிறது கணவர் ஸ்தானம், 8ங்கிறது வந்து மாங்கல்ய ஸ்தானம், 12ங்கிறது வந்து படுக்கை ஸ்தானம். அப்போ இந்த இடங்கள்லாம் வந்துட்டு இந்த செவ்வாயோட அதிவேகத்தினாலையும் அந்த மாறுதல்களை உண்டு பண்ணும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இணை தேடும் பொழுது அதற்கு தகுந்தாற்போல் இணைகளை தேட வேண்டும். இப்போது ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்துட்டு நம்ம செவ்வாய் தோஷம்லாம் இப்போ பார்க்க வேண்டாம் அப்படின்லாம் எடுத்துக்க வேண்டாம். செவ்வாய் தோஷம் அதாவது முன்னாடி இருக்கிறவங்க பெரியவங்க வந்து சொல்லிட்டு போயிருக்காங்கன்னா சும்மா காரணம் இல்லாமல் சொல்ல மாட்டாங்க. ஒரு விஷயம் இப்போ செவ்வாய் 2 4 7 8 12 இருந்தால் தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு பின்னாடி நிறைய காரணங்கள் இருக்கும். ஸோ அதை நம்ம அப்படியே ஒதுக்கிட முடியாது. நம்ம பெற்றோர்களாகவும் ஒரு ஜோசியராகவும் நம்ம பண்ண வேண்டிய கடமை என்ன அப்படின்னா, இந்த தோஷங்கள் இருக்கிற இணை ஜாதகருக்கு அதே போல் நல்ல பொருத்தமான ஜாதகரை தேர்ந்தெடுத்து சேர்த்து வைக்க வேண்டியது தான் நம்மளோட கடமை. சரிங்களா? இதில் வந்துட்டு நம்ம சமாதானப்படுத்திக்கிறதோ இல்லை வேறு வகையில் வந்துட்டு சரி பார்த்துக்கலாம் பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மேம்போக்கான செயல்பாடும் நமக்கு ஆகாதுங்க. நம்ம ஜாதகம்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டா முழுசாக அதை பார்த்து கரெக்டாக பொருத்தமான ஜாதகத்தை சேர்த்து வைக்கிறது தான் நல்லது. ஓகேங்களா? சரி, ஓகே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் ஜோதிடர் JJ. நன்றி, வணக்கம்.